அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம ராஜயோகம் தரக்கூடிய, ராஜயோகத்தை அள்ளி வழங்கக்கூடிய ராஜ மாதங்கி நவராத்திரி, சியாமளா நவராத்திரி. இந்த சியாமளா நவராத்திரியினுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் நாம் அவசியம் என்னென்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும், இந்த வழிபாடுகளை 9 நாளும் இந்த சியாமளா நவராத்திரி இந்த நாட்களில் ராஜமாதங்கி, அன்னை ராஜமாதங்கியை நாம் வணங்கி வழிபடுவதால் நமக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் உண்டாகும் என்பதை பற்றி தெளிவாக இந்த பதிவினில் பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்க்கும்போதுதான் இந்த பதிவினில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரிய வரும். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக நவராத்திரி அப்படின்னாலே எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சாரதா நவராத்திரி. நவராத்திரி 4 வகைகள் உண்டு. அதாவது ஒரு வருடத்தில் 4 நவராத்திரிகள் வரும். அதாவது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வசந்த நவராத்திரி, அதாவது லலிதா நவராத்திரின்னு பேர். அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரிக்கு மகா வாராகி நவராத்திரி, அன்னை வாராகிக்காகவே பிரத்யேகமாக வழிபடக்கூடிய அந்த 9 நாட்கள் ஆடி மாதத்தில் வரக்கூடியது வாராகி நவராத்திரி அப்படின்னே பேர். அதே போல் நம் அனைவருமே எல்லோருக்குமே தெரிந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நவராத்திரி சாரதா நவராத்திரி, அது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது. அதே போல் மிக முக்கியமாக இந்த தை மாதத்தில் தை மாத அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி தொடர்ந்து 9 நாட்கள் நவமி வரை கொண்டாடப்படும் அந்த 9 நாட்கள் ராஜமாதங்கி நவராத்திரி, சியாமளா நவராத்திரி என்று சிறப்பாக கொண்டாடப்படும். தை மாத அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அந்த பிரதமை நாளிலிருந்து நவமி வரை உள்ள அந்த 9 நாட்கள் தான் சிறப்பாக ராஜ மாதங்கி வழிபாடு செய்து அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த நவராத்திரி சியாமளா நவராத்திரி. இந்த நாட்கள், இந்த 9 நாட்களுமே மிக மிக சக்தி வாய்ந்த புண்ணியமான நாட்களாகும். மந்திர சக்திகள், அதாவது நம் ஏதாவது மந்திரங்களை கற்றுக்கொள்வதோ அல்லது மந்திர உபதேசம் பெறுவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாட்கள். கலைகளில் தேர்ச்சி பெறுவதற்கு இந்த அன்னை ராஜ மாதங்கியை இந்த சியாமளா நவராத்திரி காலங்களில் நம்ம வணங்கி வழிபடுவதனால கலைகளில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கும் மந்திர பலம் பெறுவதற்கும் இந்த 9 நாட்களும் அம்பிகை ராஜ மாதங்கியை நாம் வணங்கி வழிபடுறதுனால மிக சிறப்பாக நமக்கு நல்ல முன்னேற்றமும் வாழ்க்கையில் கலைகளில் நல்ல தேர்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான காலம்தான் இந்த ராஜ மாதங்கி, அதாவது சியாமளா நவராத்திரி, இந்த நாட்களில் அன்னை ராஜமாதங்கியை வணங்கி வழிபாடு செய்வதற்கு மிக மிக சிறப்பான உன்னதமான நாட்களாகும். இனி இந்த சியாமளா நவராத்திரி காலங்களில் ராஜமாதங்கி அன்னையை நாம் எவ்வாறு வழிபாடு செய்வது, நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, இந்த மந்திரங்களை சொல்லி இந்த நாட்களில் நாம் குறிப்பாக அன்னை ராஜமாதங்கியை வணங்கி வழிபடுவதனால நமக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கும், இந்த சியாமளா நவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, சக்திகள் என்ன என்பதனை பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம ஒன்றொன்றாக பார்க்கலாம். சியாமளா அப்படின்னு சொன்னாலே ராஜமாதங்கியை தான் குறிப்பிடும். அதாவது கலைமகள், மலைமகள், அலைமகள் முப்பெரும் தேவியருடைய அம்சம், அதாவது ஒன்றிணைந்த அம்சம்தான் இந்த சியாமளா தேவி, அதாவது ராஜமாதங்கி. வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதையாக விளங்குபவள் தான் அன்னை ஸ்ரீ ராஜமாதங்கி. அதனால்தான் இந்த அன்னையை மந்திரினி என்று அழைக்கப்படுகிறார். அன்னை ராஜமாதங்கி தசாமகா வித்யாக்களில் 9வது வித்யாயாக திகழ்பவள். இந்த அன்னையை ராஜமாதங்கியை வணங்கி வழிபாடு செய்பவர்களுக்கு கலைகளில் சிறந்து விளங்கும் திறனும், நல்ல பேச்சு திறனும், நேர்வழியில் செல்லும் நல்ல புத்தியை மன வலிமையும், கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நல்ல உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அனைத்தையும் அருளக்கூடிய அன்னைதான் இந்த அன்னை ராஜமாதங்கி. ஸ்ரீவித்யா உபாசனை செய்பவர்கள் முதலில் ஸ்ரீ மகா கணபதி மந்திரத்தையும், அடுத்ததாக ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி மந்திரத்தையும், அதன் பிறகு ஸ்ரீ ராஜமாதங்கி மந்திரத்தையும் உபதேசிப்பார்கள். அதன் பிறகே varagi மந்திரத்தை உபதேசம் செய்வார்கள். சௌபாக்கிய லக்ஷ்மி கல்பம் என்ற நூலில் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ லக்ஷ்மியிடம், அதாவது லலிதா தேவியின் நாமங்களினுடைய சாரமே ஸ்ரீ சியாமலா சகஸ்ரநாமமாக உள்ளது என்று கூறுகிறார். எனவே ஸ்ரீ லலிதா தேவியினுடைய நாமங்கள் தான் அன்னை சியாமலா தேவி, அதாவது ராஜமாதங்கிக்கும் அதே திருநாமம்தான். ஸ்ரீ சியாமலா சகஸ்ரநாமத்திற்கு நாம சாரஸ்துவம் என்று திருப்பெயரும் உண்டு. அன்னை லலிதா பரமேஸ்வரி பண்டாசுரனுடன் போர் புரிய புறப்பட்ட சமயத்தில் அன்னை லலிதாம்பிகையினுடைய கையில் ஏந்திருக்கக்கூடிய வில்லினுடைய அம்சமாக தோன்றியவள்தான் அன்னை ராஜமாதங்கி. லலிதாம்பிகையினுடைய மனம் என்பதுதான் லலிதாம்பிகையினுடைய கையில் உள்ள வில். எனவே அன்னையின், அதாவது லலிதாம்பிகையினுடைய மனதின் வடிவமே அன்னை ராஜமாதங்கி. அதனால்தான் அன்னை ராஜமாதங்கியை அன்னை லலிதாதேவியின் சக்தியாகவே இருக்கிறாள் என்று எல்லா ஞான நூல்களும் குறிப்பிடுகிறது.
அன்னை லலிதாம்பிகையினுடைய அக்ஷர சக்தி இந்த ராஜமாதங்கி. அன்னை லலிதா பரமேஸ்வரனுடைய முத்திரை மோதிரத்தை தாங்கி இருப்பவளும் அன்னை ராஜமாதங்கி. அன்னை லலிதா பரமேஸ்வரிக்காக ராஜ்ய பாரம் ஏற்று நடத்தி இந்த பிரபஞ்சத்தை ஆள்பவளும் அன்னை ராஜமாதங்கி தான். பண்டாசுர வதத்தின் போது கே சக்கரம் என்னும் 7 தட்டுக்கள் உள்ள ரதத்தில் ஏறி சென்று அன்னை லலிதாம்பிகைக்கு துணையாக நின்று போர் செய்தவள் இந்த ராஜமாதங்கி தான். பண்டாசுரனுடைய தம்பியான விஷன் என்னும் அசுரனை வதம் செய்தவளும் அன்னை ராஜமாதங்கி தான். வீணையை கையில் ஏந்தி அழகிய திருக்காட்சி அருள்பவள் இந்த அன்னை ராஜமாதங்கி. சங்கீத கலையின் தலைவியாக திகழ்பவளும் அன்னை ராஜமாதங்கி. சங்கீதம் கற்றுக்கொள்பவர்களுக்கு, குறிப்பாக வீணை கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் உபாசிக்க வேண்டிய முக்கியமான தேவதை அன்னை ராஜமாதங்கி. அன்னை ஸ்ரீ ராஜமாதங்கியை சியாமா, சியாமலா, சங்கீத யோகினி, மந்திர நாயிகா, மந்திரினி, சசிவேசானி, பிரதானேசி, சுகப்பிரியா, வீணாவதி, வைணீகி, முத்ரிணி, பிரியகப்பிரியா, நீபப்பிரியா, கதம்பேசி, கதம்பவன வாசினி, சதாமாதா எனும் 16 திருநாமங்கள் அன்னை ராஜமாதங்கிக்கு உண்டு. கதம்பவன வாசினி என்றால் கதம்பவனத்தில் வாசம் செய்பவள் என்று பொருள். அன்னை லலிதா பரமேஸ்வரி ஸ்ரீபுரம் சிந்தாமணி நகரத்தில் வாசம் செய்பவள் என்றால் சியாமலா தேவியோ அந்த நகரை சுற்றி இருக்கும் கதம்பவனத்தில் வசிப்பவள். மதுரைக்கும் கதம்பவனம் என்ற பெயர் உண்டு. மதுரையை ஆளும் அன்னை மீனாட்சியும் ராஜமாதங்கியின் அம்சமே. ஸ்ரீ ராஜமாதங்கியை உபாசனை செய்பவர்களுக்கு மறுபிறவியில் அரச போகத்தை அருள்கிறாள் இந்த அன்னை. இந்த தேவியினுடைய அங்க தேவதைகளாக ஹசந்தி சியாமலா, சுக சியாமலா, சாரிகா சியாமலா, வீணா சியாமலா, வேணு சியாமலா, லகு சியாமலா ஆகிய 6 தேவியரும் கலைகளின் அதிபதிகள் ஆவார். லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ சாக்த பிரமோதத்தம், மீனாட்சி பஞ்சரத்னம், ஸ்ரீ வித்யார்ணவம், சாரதா திலகம், நவரத்ன மாலா போன்ற நூல்களில் இந்த அன்னை ராஜமாதங்கியினுடைய தீரத்தினை பற்றி நமக்கு சொல்கிறது. சாக்த பிரமோதத்தில் அன்னை ராஜமாதங்கி இசைவாணியாகவும் வாக் தேவதையாகவும் வணங்கப்படுகிறாள். கலைகளில் தேர்ச்சி பெற நல்ல பதவி உயர்வு வேண்டும் என்பவர்கள் வாக்கு வளம் பெறுவதற்கு இந்த அன்னை ராஜமாதங்கியை வழிபட வேண்டியது மிக மிக அவசியம்.
இந்த சியாமலா தேவி, அதாவது இந்த ராஜமாதங்கி கதம்பவனத்தில் வசிப்பவள் மகா சியாமலா தேவி, அதாவது மகா சியாமலா பீடமாக திகழும் மதுரை மாநகரை ஆளக்கூடிய அன்னை மீனாட்சியே இந்த ராஜமாதங்கியினுடைய அம்சம்தான். வடநாட்டில் அன்னை சியாமலா தேவியை மிக சிறப்பாக வழிபடுவார்கள். மிகவும் பிரபலமானது இந்த அன்னை சியாமலா தேவியினுடைய வழிபாடு. சியாமலா நவரத்ன மாலை, சியாமலா ஆவாரணம், மாதங்கி சகஸ்ரநாமம், சியாமலா தண்டகம், சியாமலா கவசம், மாதங்கி ஹிருதயம், ராஜமாதங்கி மந்திரம், மாதங்கி ஸ்தோத்திரம், மாதங்கி ஸ்முகி கவசம், சியாமலா சகஸ்ரநாமம் போன்ற பல துதிகளால் அன்னை ராஜமாதங்கியை மிகவும் சிறப்பாக வழிபாடு செய்வார்கள். ஒரு சமயம் மதங்க முனிவர் ஸ்ரீ பஞ்சசதசி மந்திரத்தை அக்ஷரலக்ஷ ஜபம் செய்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை தரிசனம் பெற்றதுடன் அவளே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று வரத்தினையும் பெற்றார். அதன்படி மதங்கமா முனிவரின் மகளாக ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்று திருவெண்காடு தலத்தில் இருக்கும் மதங்க புஷ்கரணியில் ஒரு நீலோத்பல மலரில் அன்னை ஸ்ரீ ராஜமாதங்கியாக அவதரித்தாள். மாதங்கி தேவியை சிவபெருமான் நாடி வந்து பெண் கேட்டு திருமணம் செய்து கொண்ட திருவிளையாடல் நிகழ்ந்த தலமும் அதுவே. இந்த தெய்வ திருமணத்தை ஒட்டியே சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்றினையும் திருநாங்கூர் மாதங்கீஸ்வரர் ஆலய தலப்புராணம் சொல்கிறது. திருமணத்தின் போது அன்னை மாதங்கிக்கு எந்த சீர்வரிசையுமே செய்யப்படவில்லையாம். அகிலத்தினுடைய நாயகிக்கு நாம் என்ன சீர் செய்வது என்று எண்ணி மதங்க முனிவர் அமைதியாக இருந்துவிட்டார். என்னதான் தேவி அகிலாண்ட ஈஸ்வரியாக இருந்தாலும் சீர்வரிசையின்றி திருமணம் செய்வதா என தேவர்களில் சிலர் வாக்குவாதம் செய்தார்களாம். அன்னையின் பக்கம் இருந்து சில தேவர்கள், அன்னையே உயிர்கள் அனைத்தும் அடைய வேண்டிய அருட்செல்வம், அப்படி இருக்க தனியாக சீர்வரிசை எதற்கு என்று வாதிட்டனர். இந்த சர்ச்சை பெரிதாக சிவனே தலையிட்டு சீர்வரிசை தருவதும் பெறுவதும் தவறு என கண்டித்தாராம். அப்போது பிரம்மன் குறுக்கிட்டு, சீர் பெறுவது திருமண சடங்குகளில் ஒன்றாக இருக்கிறது, எனவே பிரியப்படுபவர்கள் அதை தரலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்றார். உடனே சிவபெருமான் நந்தி பகவானுக்கு ஆணையிட்டார். கையிலிருந்து பெரும் செல்வத்தினை அன்னைக்கு சீராக கொண்டு வர செய்தார். அவற்றையே மதங்க முனிவர் மூலம் கொடுக்க செய்து தான் பெற்றுக்கொண்டாராம். மருமகனே சீர் கொண்டு வந்து திருமணம் புரிந்து கொண்ட மிக சுவாரஸ்யமான இந்த நிகழ்வினை திருநாங்கூரில் உள்ள மாதங்கீஸ்வரர் ஆலயத்தின் தலப்புராணம் சொல்கிறது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகைக்கு இணையான இருவர், அதில் ஒருவர் ஸ்ரீ ராஜமாதங்கி, மற்றொருவர் ஸ்ரீ மகாவாராகி. ராஜமாதங்கி நம் உடலில் உள்ள புத்தி தத்துவமாக இருப்பவர் என்றால், மகாவாராகியோ நம் உடல் தத்துவமாகவே விளங்குபவர். அன்னை ஸ்ரீ ராஜமாதங்கியை அநாகத சக்கரம் எனப்படும் ஹிருதயஸ்தானத்தில் வைத்து தியானம் செய்ய வேண்டும். ஸ்ரீ ராஜமாதங்கினுடைய அருளினால் ஞானமடைந்து அற்புதம் நிகழ்த்தியவர்களில் மகாகவி காளிதாசர், ஸ்ரீ பாஸ்கரராயர், சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் ஆகியோர் மிக முக்கியமானவர்கள் ஆவார். அன்னை ராஜமாதங்கி அருள் புரியும் தலங்கள் பல உண்டு. திருநாங்கூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மாதங்கேஸ்வரர் கோயிலில் அம்பாள் ஸ்ரீ ராஜமாதங்கேஸ்வரியாகவே அருள்பாலிக்கிறார். அதேபோல் திருவெண்காட்டில் ஸ்ரீ லகுசியாமலாவின் அம்சமாக ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பாளாகவும் அருள்பாலிக்கிறார். சியாமளா நவராத்திரி எனப்படும் இந்த ஸ்ரீ ராஜமாதங்கி நவராத்திரி ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் அமாவாசைக்கு அடுத்து பிரதமை முதல் நவமி வரை அந்த 9 நாட்களும் தினமும் அன்னை ராஜமாதங்கியை வழிபாடு செய்பவர்களுக்கு அன்னை பலவிதமான சக்தியையும் பலவிதமான நலன்களையும் தந்து அருள்பாலிக்கிறார். குறிப்பாக இசை மற்றும் கலைத்துறைகளில் சாதிக்க விரும்புபவர்கள் அன்னை ராஜமாதங்கியை வணங்கி வழிபட்டால் அம்பாளுடைய பரிபூர்ண அருளாசி கிடைப்பதுடன் கலைத்துறைகளில் நல்ல தேர்ச்சியும் நிச்சயம் உண்டாகும். இனி இந்த சியாமளா நவராத்திரி இந்த 9 நாட்களில் அன்னை ராஜமாதங்கியை வணங்கி வழிபாடு செய்வதால் நமக்கு என்னென்ன நற்பலன்கள் உண்டாகும் என்பதை இப்போது பார்க்கலாம். ராஜயோகம் மற்றும் அரசு காரியங்களில் வெற்றி கிடைப்பதற்கும், ஆட்சியாளர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கும், அனைவரையும் தன்வசம் ஈர்க்கும் சக்தி பெறுவதற்கும், பெரிய முக்கியமான பதவிகள், நிர்வாகத்திறன் போன்ற நல்ல பலன்கள் எல்லாம் பெற வேண்டுமென்றால் அன்னை ராஜமாதங்கியை இந்த நவராத்திரி, அதாவது சியாமளா நவராத்திரி நாட்களில் வணங்கி வழிபட்டால் நிச்சயம் உண்டாகும். குறிப்பாக வாக்சித்தி ஏற்படும், சங்கீத கலைகளில் நல்ல தேர்ச்சி உண்டாகும், சத்ரு ஜெயம் ஏற்படும், சாஸ்திர ஞானத்திலும் கவிதைகளில் சிறந்து விளங்குவதற்கும் குபேர சம்பத்து உண்டாவதற்கு இந்த ராஜமாதங்கியை இந்த சியாமளா நவராத்திரி 9 நாட்களும் தவறாமல் வணங்கி வழிபாடு செய்ய நிச்சயம் உண்டாகும். அன்னை ராஜமாதங்கியின் பாதார விந்தத்தை சரணடைபவர்கள் பல சித்திகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் எவரும் எளிதில் அடைய முடியாத முக்தியையும் நிச்சயம் பெறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அன்னை ராஜமாதங்கியை சரணாகதி அடைபவர்கள் அவர்களுக்கு மற்றவர்கள் அனைவருமே வசமாவார்கள். அவர்கள் விரும்பியது அன்னையை சரணடைந்தவர்கள் அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அனைத்தும் கிடைக்கும். பாவங்கள் அனைத்தும் காணாமல் போகும். குழந்தை பாக்கியம் முதல் சகலவிதமான சௌபாக்கியங்களும் நிச்சயம் உண்டாகும். அன்னை ராஜமாதங்கியை வணங்கி வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அவர்களுடைய இல்லத்தில் லக்ஷ்மி நிரந்தரமாக வாசம் செய்வதற்கும் அவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு, ஆயுள், ஆரோக்கியம் உண்டாகுவதற்கும் அன்னை ராஜமாதங்கி அருள் புரிகிறாள். பிணிகள், தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்குவதற்கும், நெருப்பு பயம், திருடர்கள் பயம் இவை அனைத்தும் நீங்குவதற்கும், கிரக தோஷங்கள் நீங்குவதற்கும் இந்த ராஜமாதங்கியை வணங்குவதோடு இந்த ராஜமாதங்கியினுடைய மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தாலே அன்னை ராஜமாதங்கியினுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயம் உண்டாகும். ராஜமாதங்கியை தினமும் நாம் துதித்து வழிபாடு செய்யலாம். முக்கியமாக அஷ்டமி, பௌர்ணமி, சித்திரை மாதம் வளர்பிறை நாட்களிலும், மாசி மாதம் வளர்பிறை நாட்களிலும், குறிப்பாக இந்த சியாமளா நவராத்திரி நாட்களில் இந்த ராஜமாதங்கியை நாம் தினமும் வழிபாடு செய்யும்போது நமக்கு எண்ணற்ற நற்பலன்கள் என்பது நிச்சயம் உண்டாகும். இந்த ராஜமாதங்கியை இந்த நவராத்திரி நாட்களில், இந்த சியாமளா நவராத்திரி காலங்களில் நாம் வணங்கி வழிபாடு செய்யும்போது தினமும் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரமானது ராஜமாதங்கி காயத்ரி மந்திரம். ஓம் சுகப்பிரியாயை வித்மஹே காமேஸ்வரியை ச தீமஹி தன்னோ சியாமா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வழிபாடு செய்ய அன்னையினுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயம் உண்டாகும். இந்த மந்திரத்தை சொல்ல முடியவில்லை என்பவர்கள் இந்த ராஜமாதங்கி அன்னையினுடைய மூல மந்திரமான ஓம் ராஜமாதங்கியை நமக என்று இந்த எளிய திருநாமத்தையும் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் தினமுமே நீங்கள் சொல்லி அன்னை ராஜமாதங்கியை வணங்கி வழிபாடு செய்ய அன்னை ராஜமாதங்கியினுடைய பரிபூர்ண அருளும் ராஜயோகம் என்பதும் நிச்சயம் உண்டாகும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவு மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.